Sri Sankara T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக மிக மகிழ்ச்சி. march மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு வந்து பங்குனி உத்திரம். நம்ம நேற்றுமே சொன்னோம். ஏன்னா கிரக அமைப்பில் சந்திரன் கேதுவும் சூரியன் ராகுவும் இருக்கக்கூடிய ஒரு கிரகண தோஷம்னு கிடையாது, பட் கிரகண அமைப்பில் தான் இன்றைக்கி கிரகங்கள் இருக்குது. ஸோ இதை பற்றி நான் வந்து நம்ம ராசி பலன் முடிச்சுட்டு நான் சொல்கிறேன், யார் யாரெல்லாம் என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும், இன்றைக்கி பிறக்கிற குழந்தைங்களுக்கு என்ன குறிப்பாக பிராயச்சித்தங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ராசி பலன் பார்த்துட்டு நம்ம சொல்லலாம். மேஷராசி நேயர்கள், இன்றைக்கி மேஷராசி நேயர்களுக்கு ஒரு அலைச்சல்கள் இருக்கிற நாளாக இருந்தாலும் கூட லாபத்தில் இருக்கக்கூடிய சனி செவ்வாய் சுக்கிரனினுடைய சேர்க்கை தன லாபங்களை கொடுக்கும். புதிய வியாபார முயற்சிகளை இன்று செய்யலாம். இந்த திருமணம் ஆகாதவர்கள், திருமணத்தில் தடை இருப்பவர்கள் மற்றும் திருமண தோஷங்கள் ஜாதகத்தில் இருப்பவர்கள் இன்றைய நாளில் இந்த பங்குனி உத்திர தினத்தில் காலை வேளையில் அந்த பௌர்ணமி திதி முழுமையாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முருகன் ஆலயத்திற்கு சென்று வள்ளி தெய்வானைக்கு மாலை சாற்றுவது மிக மிக விசேஷமான ஒன்று. நீங்கள்லாம் திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா சுவாமிக்கு போய் பண்ணுங்க. திருப்பரங்குன்றம் முக்கியமாக அங்கே இருக்கக்கூடிய முருகனுக்கு வள்ளி தெய்வானைக்கு நீங்கள் வந்து மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணுங்க. பிரிந்திருக்கிற தம்பதிகள் ஒன்று சேர்வதற்கு இந்த நாளில் செய்யக்கூடிய முருகனுக்கு குறிப்பாக மேஷராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி சந்ததி விருத்தி, எனக்கு குழந்தை இல்லை ரொம்ப வருஷமா அப்படின்னு சொல்றவங்களும் இன்றைய நாளில் முருகனை பிரார்த்தனை செய்யலாம். அரிசி மற்றும் வெல்லம் இந்த ரெண்டும் விநாயகர் ஆலயத்தில் இன்று தானமாக கொடுக்க மேஷராசி நேயர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். சில பேர் வீட்டில் திருமணம் பேசிக்கிட்டே இருப்பாங்க, குதிரவே குதிராது. ஸோ திருமணத்தில் வந்து பார்த்திங்கன்னா இடையில் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து இந்த காதல் பிரச்சனை. ஸோ வீட்டில் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, இல்லைன்னா வந்து நமக்கே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், பண்ணலாமா வேண்டாமான்னு. ஸோ இந்த திருமணம் விஷயத்தில் பிரச்சனைகள் வந்து நமக்கு பலவிதமாக இருக்கக்கூடிய ஒரு மனநிலையில் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உருவாகும். சுக்கிரனின் சஞ்சாரம் நமக்கு சனியுடனும் செவ்வாயுடனும் இருக்கிறதுனால தான் இந்த குழப்பங்கள் மற்றும் திருமண விஷயத்தில் பல பிரச்சனைகளும் வருவதற்கு காரணமாக இருக்குது. ஸோ நமக்கு ராசிநாதன் சுக்கிரன், களத்திரக்காரக்கன் செவ்வாய், இது இரண்டும் சனியோட சேர்ந்து வேற இருக்கிறதுனால இன்றைய நாளில் அந்த மாதிரியான ஒரு மன தெளிவோடு நம்ம சில முடிவுகளை எல்லாம் எடுக்கக்கூடும். இன்னைக்கு மகாலட்சுமி ஆலயத்தில் தாமரைப்பூ மாலை போட்டோ இல்லை தாமரைப்பூவிலையோ அர்ச்சனை பண்ணுறது ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதிரியான திருமண விஷயங்களில் தோஷ நிவர்த்தியை நீங்கள் செய்து கொள்ளலாம். இன்றைக்கே நான் பர்டிகுலராக திருமணம் பற்றி சொல்கிறேன்னா, இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறதே திருமண தோஷங்களுக்கு மிக மிக ஒரு உயர்ந்த நாள். மகாலட்சுமியை பெருமாள் வந்து தன்னுடைய மார்பில் அவர் வந்து சேர்த்து கொண்ட ஒரு முக்கியமான நாளாக இருப்பதனால் கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் திருமண விஷயத்துக்காகவும் இன்றைக்கி எக்ஸ்க்ளூசிவாக சில பரிகாரங்களை உங்களுக்கு சொல்லலாம்னா அதை ஹைலைட் பண்ணி நான் சொல்கிறேன். ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரனும் களத்திரக்காரக்கன் செவ்வாயும் சனியோட சேர்ந்து இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்களில் குழப்பங்களும் பிரச்சனைகளும் குடும்பத்தில் இருக்கும். இன்றைய நாளில் மேற்கூறிய பரிகாரங்களை செய்தால் மனதில் ஒரு நிம்மதியும், பரவாயில்லப்பா இந்த விஷயத்துக்கு எனக்கு ஒரு தெளிவான முடிவு எடுத்துட்டேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் நிச்சயமாக உண்டு. மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் புதன் வந்து ராகுவோட இருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு குழப்பவாதியான இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு கேட்கவே வேண்டாம், புதன் வந்து நீச்சமாக இருக்காரு, அதோட சேர்ந்த ராகு வேற, இந்த சந்திரன் வேற கேதுவோட இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல அட்வைஸ், இன்னைக்கு யார் இடத்துலையும் உங்களினுடைய கருத்துக்களை சொல்லுவதோ இல்லை நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா அந்த அதிக பிரசங்கி மாதிரி நாமளாக போய் சில ஹெல்ப்பெல்லாம் வந்து பண்ணுவோம். நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு. உங்களுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணுன்னா பிடிச்சதுன்னா அந்த கோயிலுக்கு போங்க. மிதுன ராசி நேயர்கள் இன்று மகாவிஷ்ணு ஆலயங்கள் போகிறது ரொம்ப விசேஷம். குறிப்பாக இன்றைய நாளில் நீங்கள் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுங்கள். அதே மாதிரி மனசுக்கு ஒரு நிறைவான நாளாக அமையும். தானங்கள் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இறைவனுக்கே கோவிலுக்கு வஸ்திர தானம் பண்ணலாம், அன்னதானங்கள் பண்ணலாம். சில கோவில்களில் மடப்பள்ளியிலெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த பிரசாதம் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுற கோவில்கள் எத்தனையோ இருக்குது. அதனால் உங்களால் முடிஞ்ச அளவு அரிசி, பருப்பு, எண்ணெய் இந்த மாதிரியான தாவரங்கள் எல்லாம் வாங்கி கொடுத்தால் இன்றைய நாளில் உங்களுக்கு புதனுக்கு பரிகாரம், ராகுவுக்கு பரிகாரம், சந்திரனுக்கு பரிகாரம், கேத்துவுக்கும் பரிகாரம். இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. சரி, இவங்களுக்கெல்லாம் ஒரு கல்யாண டிலே, இல்லைன்னா திருமண விஷயத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, இப்படி எத்தனையோ இருக்கும் இல்லையா மிதுன ராசி நேயர்களுக்கு. இது எனக்கு தீர்றதுக்கு என்ன, இல்லைன்னா பத்தாம் இடத்துல இந்த கிரக சேர்க்கையெல்லாம் இருக்கிறதுனால கோச்சார ரீதியாக வேலை விஷயங்கள்லையும் பல குழப்பங்களும் பல மன சஞ்சலங்களும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆகையினால் இன்றைய நாளில் எங்கேயாவது ஒரு சர்ப்பம், இந்த நாகம் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க இல்லையா, அங்கே பால் அபிஷேகம் பண்ணுங்க. இந்த மாதிரியான மனக்குழப்பங்களும் ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் விலகும். கடகராசி நேயர்கள், ராசிநாதன் சந்திரன் கேதுவோடு இருக்கிறார். ஸோ மிதுன ராசியாவது கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் இந்த கடகராசிக்கு பாருங்க, ராசிநாதன் சந்திரன் கேதுவோடு இருக்கிறார். அதோட மட்டும் இல்லை, அவங்க குடும்பகாரகன் சூரியன் ராகுவோடு இருக்கிறார். ஸோ மிதுன ராசிக்காரர்கள் கூட கொஞ்சம் பேசலாம், ஆனால் இந்த கடகராசி நேயர்கள் இன்று மௌன விரதம் இருப்பது மிகவும் நல்லது. நம்ம ஏதாவது ஒரு அட்வைஸ்ன்னு கொடுக்க போக வீட்டில் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரெண்டு வார்த்தை தான் பேசியிருப்பாங்க, மல மல மலன்னு சண்டை அதுக்கு பெருசாக வரும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ராசிநாதன் சந்திரன் கேதுவோடு இருக்கும் பொழுது நம்ம என்ன பேசுகிறோங்கிறதே நமக்கே புரியாது. ஐயோ நானா அப்படி பேசினேன், அப்படி நான் பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம உட்காந்து அப்புறம் யோசிப்போம் இல்லையா? ஸோ உங்களுடைய பேச்சுகளில் ரொம்ப ரொம்ப வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். இதில் இப்போ வந்து நல்ல எலெக்ஷன் டைம் வேறு. ஸோ கண்டிப்பாக ஒரு அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறவங்க, நீங்கள் அரசியல்வாதிகளாக இருந்தால் இன்றைய நாளில் எந்த வாக்குறுதிகளையும் தயவு செய்து கொடுக்க வேண்டாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று வார்த்தைகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அது மாதிரி நம்மளுடைய சிந்தனைகளிலும் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ இன்றைக்கி எந்த முக்கிய முடிவும் எடுக்காமல் இருப்பது நல்லது. சரி, ஒரு கிரகண சேர்க்கையில் இன்னைக்கு கிரகங்கள் இருக்கிறது யாருக்கு அதிக பாதிப்பை கொடுக்கும்? கடகராசி நேயர்களுக்கு தான் அதிக பாதிப்பை கொடுக்கும். இன்னைக்கு கண்டிப்பாக அரிசி தானம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நெல், மட்டை, தேங்காய் இது ரெண்டும் நம்ம வந்து யாருக்காவது தானம் பண்ணலாம். பொதுவாக இந்த மாதிரி தானங்கள்லாம் நீங்கள் யாருக்கு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்து அர்ச்சகாலுக்கு பண்ணலாம். ஒரு எளிய ஏழை எளிய அந்தணர்களுக்கு வந்து பண்ணலாம். ஸோ அரிசி, மட்டை, தேங்காய், வஸ்திரம், அப்புறம் ஏதாவது ஒரு தட்சிணை, இது மாதிரி நீங்கள் கொடுக்கும் பொழுது இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகளுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக அமைகிறது. சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் வந்து ராகுவோட சேர்ந்திருக்கிறாரு, அதன் கூடவே புதனும் சேர்ந்திருக்கு. ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு என்னென்னா ஹெல்த் வைஸ் ரொம்ப படுத்தும். அண்ட் ஆல்ரெடி அவங்களுக்கெல்லாம் வந்து நர்வ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இந்த மைக்ரேன், ஒற்றை தலைவலி, வலிப்பு நோய் இருக்கிறவங்க, பார்க்கின்சன்ஸ் டிசீசஸ் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு பீரியட். ஸோ இந்த சிம்மராசி நேயர்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசிநாதன் சூரியன் ராகுவுடனும் இந்த சந்திரன் கேத்துவுடனும் இருப்பது இவர்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்புகளை கொடுக்கலாம். கண்டத்தில் வேற சனி, செவ்வாய், சுக்கிரன் இந்த காலகட்டங்களில் பெண்கள் குறிப்பாக இன்றைய நாளில் இந்த பங்குனி உத்திரத்தில் திருமங்கல்யம் ஏதாவது ஒரு சின்ன ஒரு மில்லிகிராம் கோல்டு இது கூட நீங்கள் ஸ்வர்ண தானம் பண்ணலாம் உங்களுடைய குலதெய்வ கோயில்களுக்கு. இந்த கண்டத்தில் இருக்கக்கூடிய சனி, கண்டத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இவர்களுக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது. உங்களினுடைய மாங்கல்ய பலம் அதிகரிப்பதற்கும் மற்றும் ஒரு நல்ல கணவன் மனைவி ஒற்றுமை இருப்பதற்கும் நல்ல ஒரு அந்யோன்யம் இருப்பதற்கும் இன்றைய நாளில் நீங்கள் ஸ்வர்ண தானம் செய்வது சிறப்பு. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில சந்திரனும் கேதுவும் ஏழாம் இடத்தில் இந்த சூரியனும் ராகும். இப்போ நான் மேஷத்துலேருந்து சொல்லிட்டு வந்தேன் பார்த்தீங்களா, எங்கேயாவது ஒரு ராசிக்காவது ஒரு கிரக அமைப்பு நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கான்னா இல்லை. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் ஒரு சில காலகட்டங்களில் வரும்பொழுது பொறுமையுடனும் நிதானத்துடனும் நாம தான் அதை அனுசரித்து போக வேண்டும். கன்னிராசி நேயர்கள் உங்களுக்கும் அதே போல் தான் குடும்பக்காரகன் சுக்கிரன் சனி செவ்வாயோட இருக்கிறாரு. உங்களுடைய ராசிநாதன் புதன் ஏழுல சூரியன் புதனுடன் இருக்கிறாரு. ஸோ இப்படி ராகுவுடன் இருக்கக்கூடிய ஒரு சேர்க்கையில் கன்னிராசி நேயர்களுக்கும் ஒரு குழப்பமான நிலைமையே உருவாகிறது.
எனக்கு தெரிஞ்சே ஒரு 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 வாரம் பத்து நாளாகவே எல்லாரிடத்துலையுமே யார்கிட்ட கேட்டாலுமே குடும்பத்தில் பிரச்சனை, குழப்பங்கள், ஆரோக்கிய குறைபாடுகள், ஸோ ஒரு ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டு தான் இருக்காங்க. இதற்கு என்ன காரணம்னா கோச்சாரத்தில் கிரக நிலைகள் சரியில்லாமல் போவதற்கு தான். ஸோ மனிதர்களினுடைய மனநிலை தடுமாற்றங்கள் ஏற்படும். விநாயகர் ஆலய வழிபாடு, அரிசி, வெல்லம், பால், தயிர், தேன் இது எல்லாம் நீங்கள் விநாயகர் ஆலயத்திற்கு நீங்கள் தானமாக கொடுத்தால் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்கள், உங்களுக்கும் அப்படித்தான். ராசிநாதன் சுக்கிரன் வந்து செவ்வாய் சனியோடு இருக்கிறதுனால லேடிஸ்க்கு பொதுவாக உங்களுக்கு ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் குறிப்பாக கவனமாக இருப்பது நல்லது. அதுவும் ரொம்ப இந்த ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் ப்ரெக்னென்சிஸில் இருக்கீங்கல்ல, அவங்க ரொம்பவுமே ஜாக்கிரதையாக இருக்கலாம். ஒரு டாக்டரை பார்க்கணும், இல்லை ட்ரீட்மெண்ட் பண்ணணும், இன்றைக்கி வர சொல்லியிருக்காங்கன்னா அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ முக்கால்வாசி குழந்தை பிறப்பு, ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயம், இது ரெண்டுத்துலேயும் துலாம் ராசி நேயர்கள் கவனமாக இருக்கலாம். பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் கேது நமக்கு தூக்கமின்மையை கொடுப்பார். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் ராகு புதன் நம்ம கடன் வேண்டான்னு நினைப்போம். நம்ம வேண்டான்னு நினைக்கிற நேரத்தில் நம்மள்கிட்ட வந்து பேங்க்லேயோ இல்லை மற்றவங்களோ நீ அப்போவே கேட்டு இந்தா வச்சுக்கோ வச்சுக்கோன்னு நம்மள்கிட்ட திணிப்பாங்க. நம்மளும் என்ன பண்ணுவோம், சரி கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு வாங்கிடுவோம். சரி, அந் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு இருந்தால் கடன் வாங்கும் பொழுது கவனம் தேவை. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் சுக்கிரன் சனியுடன் சேர்ந்திருக்கிறார். ஸோ நாலாம் இடத்துல இருக்கிறதுனால சகோதர சகோதரிகளிடத்தில் வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சொத்து சம்பந்தப்பட்டது, பூர்வீக நகை சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்று பேச வேண்டாம். இன்று அலுவலகம் செல்பவர்களுக்கு இரு சக்கர வாகனங்களோ நான்கு சக்கர வாகனங்களோ செல்லும் பொழுது கவனம் தேவை. இன்றைய நாளில் குறிப்பாக நமக்கு அரச மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்தால் விக்னங்கள் தீரும். அஸ்வத பிரதட்சணமாக ஒரு பனிரெண்டு பிரதட்சணம் இன்று செய்தால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ராகு புதன் மற்றும் லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேது நமக்கு அனுகூலமாக இருந்தாலும் கூட இன்றைய முடிவுகளை நாம ஒத்தி வைக்கலாம். தனுசு ராசி நேயர்கள், நமக்கு ராசிநாதன் குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அதனால தனுசு ராசி நேயர்களுக்கு பரவாயில்ல. மற்ற ராசிகளை விட அட்லீஸ்ட் ராசிநாதன் ஒரு நல்ல இடத்துல இருக்காரே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் தனுசு ராசி நேயர்களுக்கு.
பட் இருந்தாலும் தொழில் ஸ்தானத்தில் சந்திரனும் குருவும், நாலாம் இடத்தில் ராகு, புதன், சூரியன் இப்படி கிரக அமைப்புகள் இருக்கும் பொழுது தனுசு ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் மற்ற விஷயங்களில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாகவே அமைகிறது. புதிய முயற்சிகளில் இன்று ஈடுபட வேண்டாம். இன்று சண்டை சச்சரவுகள் மற்றும் வழக்குகள் இதுபோல சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் ஒதுங்கி இருப்பது சிறப்பு. தனுசு ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கையில் சற்று குழப்பங்கள் இருக்கும். திருமண முடிவுகளை இன்று எடுக்க வேண்டாம். பங்குனி உத்திரமான இன்றைய நாளில் காலை வேளையில் முருகன் ஆலய வழிபாடும், முருகன் ஆலயத்தில் முருகன் வள்ளி தெய்வானைக்கு வஸ்திரம் சாற்றி மாலை அணிவித்து நீங்கள் அர்ச்சனை செய்து வந்தால் புதனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி, செவ்வாய், சுக்கிரன் இன்று குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சண்டைக்கு பின் ஒரு பெரிய போராட்டத்திற்கு பிறகு அமைதி தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. பல முக்கியமான விஷயங்களை இன்று நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். கணவன் மனைவி உறவு சிறப்பாகவே அமையும். களத்திரக்காரகன் சூரியன் ராகுவுடனும் புதனுடனும் சஞ்சாரம் செய்கிறார். மேலும் உங்களினுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானமான சுக்கிரன் செவ்வாயுடனும் சனியுடனும் இருப்பதனால் மகர ராசி நேயர்கள் கூட எடுக்கக்கூடிய முடிவுகளில் அமைதி காப்பது நல்லது. இன்றைய நாளில் மகர ராசி அன்பர்கள் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வழிபாடுகள் செய்து மற்றும் முருகனுக்கும் தீபம் ஏற்றலாம். கும்பராசி நேயர்கள். இந்த நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசிநாதன் சனி பகவான் ஜென்மத்தில் செவ்வாய் சுக்கிரனுடன் இருப்பது உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். பூர்வ புண்ணியகாரகனான புத பகவான் சூரியன் ராகுவுடன் இருப்பது உங்களினுடைய பிள்ளைகளால் மனக்குழப்பங்கள் ஏற்படும். ஏழு கூடிய சூரிய பகவான் ராகுவுடன் சேர்ந்து இருப்பதனால் இன்றைய நாளில் சற்று மனக்குழப்பங்கள் ஏற்படலாம் கணவன் மனைவி விவகாரத்தில். ஆகவே கும்பராசி நேயர்கள் இன்றைய நாளில் சற்று யோசித்து செயல்பட்டால் இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். இன்று காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் உங்கள் குலதெய்வ வழிபாடும் சிறந்தது. மீனராசி நேயர்கள். ராசிநாதன் குரு பகவான் உங்களினுடைய குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது மனதிற்கு திருப்தியை தரும். ஏழில் சந்திரன் கேது, ராசியில் சூரியன் ராகு. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். பங்குனி உத்தரமான இன்றைய நாளில் மனசோர்வு ஏற்படும். மாலை நேரத்தில் வரக்கூடிய வின நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படலாம். மீனராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த உடல் ஆரோக்கியம் மற்றும் மருத்துவ செலவுகள் இது சம்பந்தப்பட்ட ஒரு கவலை இன்றைய நாளில் நீங்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்களும் ஏற்படும். ஆன்மீக சிந்தனையாளர்கள் மற்றும் ஆன்மீக தலைவர்களை இன்றைய நாளில் சந்திப்பது நல்லது. இன்று மறக்காமல் அன்னதானங்கள் செய்யவும். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குலதெய்வத்திற்கும் இன்று வழிபாடுகள் செய்ய கிரகங்களினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும்.
பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன என்பதை பார்க்கலாம்.
பங்குனி உத்திரம் சிறப்பை பற்றி கூறவும்.
பங்குனி உத்திரம் நம்ம நேற்றுமே அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பேசியிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்திரன் கேத்துவோடு இருக்கிறதும் சூரியன் ராகுவோடு இருக்கிறதும் நம்மளுடைய ஊர்லேயோ இல்லை நமக்கோ கிரகணம் கிடையாது. ஆனாலும் அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நீங்கள் ஒரு எமர்ஜென்சியில் சிசேரியனில் குழந்தை பிறக்கலாம், இல்லை நேச்சுரல் பர்த்து, குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது இறைவன் போடுற ஒரு இது, அதுலேருந்து நம்ம தப்பிக்க முடியாது. பட் இன்றைக்கி குழந்தை பிறந்தால் நிச்சயமாக நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடத்தை பின்னாடி போயிட்டு ஒரு வயசு கழிச்சதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கான பிராயச்சித்தம் நீங்கள் பார்த்துக்கோங்க. எப்போ வந்து சூரியன் ராகுவோட இருக்கோ சந்திரன் கேத்துவோட இருக்கோ பூர்வீகத்தில் ஏதாவது பாபகர்மா இருந்தால் அது அந்த குழந்தைங்களுக்கான அந்த பாதிப்பு வரும். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி பிறக்கக்கூடிய குழந்தைங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா மேஷத்துக்குடைய செவ்வாய் சனி சுக்கிரனோட இருக்கார், ரிஷபத்துக்குடைய சுக்கிரன் சனி செவ்வாயோட இருக்கார், மிதுனத்துக்குடைய புதன் ராகுவோட சூரியனோட இருக்கார், சந்திரன் கேத்துவோட, சூரியன் ராகுவோட, புதன் சூரியன் ராகுவோட, சுக்கிரன் சனி செவ்வாயோட, செவ்வாய் சுக்கிரன் சனியோட, அடுத்தது குரு மட்டும் தனிச்சிருக்கார். ஸோ தனுசுல லக்னமாக இருந்தால் தப்பிச்சுக்கலாம். இருந்தாலும் குரு வந்து செவ்வாய் வீட்டில் இருக்கிறது உடல் ஆரோக்கிய கேடுகளை கொடுக்கலாம். அடுத்தது வந்து மகரம் கும்பம் பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் சுக்கிரனோட இருக்கிறாரு. அண்டு மீனத்தில் சூரியன் ராகு புதன் இருக்கிறாங்க. மீனத்துக்குடைய குரு செவ்வாய் வீட்டில் இருக்கிறார். இன்னைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் யாராக இருந்தாலும் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. இது உலக அளவில் இப்படித்தான் இருக்கும். ஏன்னா இந்த கிரக அமைப்புகள் எந்த ஊரில் பிறந்தாலும் அதே, இந்த சன்ரைஸ்னால நமக்கு வந்து லக்னங்கள் மாறுமே தவிர வேறு எதுவுமே மாறாது. அதனால் இன்றைய நாள் ஸோ இது மாதிரி எப்போ வரும், இந்த மாதிரியான ஒரு அமைப்புலையோ இல்லை இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளோ எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா நம்ம சொல்ல முடியாது. இப்போ நமக்கு கொரோனா டைமில் கிரகண கிரகணம் இருந்தது, கிரக அமைப்புகளும் இந்த மாதிரியே தான் இருந்தது. ஸோ இன்றைய நாளில் நம்ம கிரகணம் இல்லை, இன்னைக்கு கிரகணம் எங்கேயும் தெரியலன்னு சொன்னால் கூட கிரகங்களினுடைய அமைப்பில் மனிதர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரும். அதனால தான் இன்றைக்கி நம்ம பேசும்போதே நிறைய பரிகாரங்கள் பற்றி நம்ம பேசணும். ஸோ இன்றைய நாளில் உங்கள் வீட்டில் யாருக்காவது குழந்தை பிறந்தா பிராயச்சித்தங்களை நாம் செய்து கொள்ளலாம். சரி, பொதுவான ஒரு பரிகாரம் இன்றைக்கி பங்குனி உத்திரத்தில் இன்றைய கிரக நிலை இப்படி இருக்கிறதுனால எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வ திருமணங்கள் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு நம்ம போகலாம். இப்போ தெய்வ திருமணங்கள் ஆலயங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேயுமே ஏதாவது ஒரு முருகன் கோயில்லையோ பெருமாள் கோயில்லையோ கண்டிப்பாக நடக்கத்தான் செய்யும். ஸோ இந்த பங்குனி உத்திர நாளில் தெய்வங்கள் வந்து அவங்க தம்பதியாக இருக்கும் பொழுது குடும்ப அமைதியும் குடும்ப ஒற்றுமையும் நிச்சயமாக நமக்கு வரும். அதனால் திருமணங்கள் நடக்கிற இடத்துல போய் கலந்து கொண்டு மாலை வாங்கி கொடுங்க, இல்லை ஹோமங்கள் நடந்ததுன்னா அதுக்கு நெய் வாங்கி கொடுங்க. நம்மளுடைய பங்கு ஏதாவது ஒரு துளி இருக்கத்தான் வேண்டும். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நமக்கு நிச்சயமாக பலன்களை தரும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் பங்குனி உத்திரத்தினுடைய சிறப்புகளும் இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான குறைபாடுகள் இருக்கும் என்பதையும் பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.